ஹாய் வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. யாத்விகா மயங்கி விழவும் அவளை ஒரு பார்வை பார்த்தான். அதே நேரம் தம்பிகள் அறைக்குள் வரவும் அடுத்த பகுதிக்கு சென்று பாட்டியின் நகைகளை எடுத்து அதற்கான பெட்டியில் வைத்தவன் அதை எடுத்துக்கொண்டு வெளியே வர அங்கே நிஷாந்தி யாத்விகாவை தூக்கி மடியில் போட்டு தண்ணீர் தெளித்தாள். அப்போது லேசாக கண் திறந்த யாத்விகா திரும்ப கண்மூட, என்னங்க நேற்று பூரா இவ சாப்பிடலை, உங்கள் அம்மா இவளை சாப்பிட விடலை, அதுதான் பசி மயக்கம். இப்போ உங்கள் அண்ணன் இவளை வேற அடித்து மண்டையை உடைச்சிருக்கார், மருந்து எடுத்துக்கிட்டு வாங்க, தொடச்சி கட்டு போடணும் என்று சொல்ல நிலவன் மருந்தை எடுக்கச் செல்ல மலரவன் ஓடிப்போய் மனைவியை எழுப்பி விஷயத்தை சொல்லி காப்பி போடச் சொல்ல அவளும் ஓடிப்போய் காப்பி போட்டு கொண்டு வந்தவள் கூடவே அவளிடம் இருந்த பிரெட்டையும் எடு எடுத்து டோஸ்ட் போட்டு கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட சொல்ல யாத்விகா பரிபாத பரிதாபமாக கோமலவல்லியை பார்க்க மற்றவர்களுக்கு ஆத்திரமாக வந்தது. கோமலம் முகத்தை திருப்பிக் கொண்டு போக நிஷாந்தி தான் அவளை வற்புறுத்தி சாப்பிட வைத்து ரத்தத்தை துடைத்து சுத்தம் பண்ணி மருந்து போட்டு கட்டினாள். ஒரு பாயை விரித்து தலையணையை போட்டு தூங்கு, அப்புறம் எழுந்து வரலாம் என்றாள். ஆண்களும் வெளியே போய்விட தெம்பில்லாமல் யாத்விகா சுருண்டு படுத்து விட்டாள். வெளியே சென்ற இரு பெண்களும் திண்ணையில் இருந்த முகிலனிடம் சமையலுக்கு ஆள் வேணும் என்றார்கள். ஐயோ, இவளுகளுக்கு என்ன, அண்ணா கிட்ட போய் இப்படி சொல்றாளுக என்று தம்பிகள் மனதிற்குள் அலற அவன் குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றி அவனுக்கு தெரியாதா? தம்பிகளை முறைத்து விட்டு சென்றான். யாராவது போய் காஃபி போடுங்க, அந்த தரித்திரம் பிடித்தவளால காலையில எழும்போதே கூ ஊன்னு ஒரே அலறல் சத்தமும் ரத்தமும் பார்த்தது தான் மிச்சம் என்றார் கோமலம். இருவரும் மாமியாரை எதுவும் சொல்ல முடியாமல் புருஷன்களை முறைத்துவிட்டு காப்பி போடச் சென்றார்கள். காப்பியை குடித்த கோமலத்துக்கு பிடிக்கவே இல்லை. சி, இது என்ன காப்பியா கழுத முத்திரமா? கருமம் கருமம் கன்றாவி, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமாச்சு, ஒழுங்கா ஒருத்தருக்கும் ஒரு காப்பி போட தெரியல என்று நொடித்து கொண்டார். காப்பியை குடித்த அண்ணன் தம்பி மூவருக்கும் அதே எண்ணம்தான். ஆனால் வாயை திறக்கலை. மணி எட்டு ஆச்சு, சமையல்காரமா வரலை. அண்ணா, நான் எல்லாருக்கும் காலை டிஃபன் ஆர்டர் பண்ணுறேன், மதியம் ஆள் வந்து சமைக்கட்டும் என்று மலரவன் யாருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு ஆர்டர் பண்ணியவன் பாட்டியின் அறையை பார்க்க, அவளுக்கு இட்லியையே வாங்கிட்டு வாங்க என்றாள் நிஷாந்தி. அடுத்த ஒரு மணி நேரத்தில் டைனிங் டேபிளில் அனைவரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது மெல்ல எழுந்து வந்தாள் யாத்விகா. இப்போ எப்படி இருக்கு, பரவாயில்லையா என நிஷாந்தி கேட்க, ம் என்ற தலையாட்டலுடன் உள்ளே சமையல் அறைக்கு சென்ற யாத்விகா சற்று நேரத்தில் ஒரு டம்ளரில் பாலை ஆற்றியபடி வந்தாள். யாருக்கு என்று அனைவரும் அவளை பார்க்க அப்போது கூட முகிலன் அவளை பார்க்கலை. பாட்டிக்கு எப்பவும் எழுந்தவுடன் கொடுத்துருவேன், இன்னைக்கு இன்னும் கொடுக்கலை என்றபடி அவள் அறைக்குள் நுழைய அங்கே கோமளவல்லி தவிர மற்றவர்களுக்கு குற்ற உணர்வாக இருந்தது. அவரவர் பசியை பற்றி நினைத்தவர்களுக்கு அந்த ஜீவனை கவனிக்கும் எண்ணம் வரலை. முகிலன் எழுந்து விட்டான். யாருக்காக அவன் இங்கே இருக்கிறானோ அவரை பற்றிய எண்ணமே இல்லாமல் இருந்து விட்டானே என்று அவன் மீதே அவனுக்கு கோபம் வந்தது. அறைக்குள் செல்ல யாத்விகா பாட்டியை தூக்கி தன்மேல் சாய்த்து கொண்டு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கொண்டு இருந்தாள். குடித்ததும் தண்ணி தொட்டு வாயை துடைத்துவிட்டு பாட்டியின் பேம்பர்ஸை கழட்டி விட்டு உடம்பை துடைத்து பவுடர் போட்டு வேறு உடை போட்டு சின்ன குழந்தை மாதிரி அத்தனையும் செய்தாள். செய்தவள் அறைக்கு வெளியே போய் நிஷாந்திகா என்று கூப்பிட சத்தம் இல்லை. என்ன வேணும் என்றான் உருமும் குரலில். பாட்டியோட மெத்த விரிப்பை மாத்தணும் என்றாள். கொடு என்றான். அவள் கபோர்டை திறந்து எடுத்து கொடுத்தவள் கஷ்டப்பட்டு பாட்டியை ஒருபுறமாக தூக்க, ஏய் விடு, நீ மாத்து, நான் பாட்டியை தூக்கிக்கிறேன் என்றவன் பாட்டியை அலாக்காக தூக்கினான். யாத்விகா மெத்தை தலையணை உறைகளை மாற்றி படுக்கையை சரி செய்து போட அவன் பாட்டியை படுக்க வைத்தான். அவள் பாத்ரூம் சென்று தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தவள் தன் கழுத்தில் கிடந்த செயின், வளையல், தோடு, மோதிரம் என அனைத்தையும் கழற்றியவள் அவன் முன் அவற்றை வைத்துவிட்டு சமையலறை சென்றாள். அவள் வந்து நின்ற கோலத்தை பார்த்த பெண்களுக்கு காலையில் என்ன சண்டை என்று புரிந்துவிட்டது. யாரும் பதில் பேசலை. யாத்விகா வந் வந்து சாப்பிடு என்று நிஷாந்தி அவளை கைப்பிடித்து அழைத்து சென்று சாப்பிட்ட பிறகே விட்டாள். கோமளம் மனதிற்குள், நல்ல வேளை மகன் இவள் பக்கம் திரும்பலை, காது கழுத்துல இருந்ததை கூட கலட்டி வாங்கிட்டானே, என்ன திமிரு இருந்தா இவ கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இருப்பா, இவ அப்பன் வீட்டில் இருந்தா போட்டுக்கிட்டு வந்தா, வரும்போது பிளாஸ்டிக் தோடு போட்டுக்கிட்டு வந்தவ தானே என்று இகழ்ச்சியாக பார்த்தார். சாப்பிடணும். சாப்பிட்டதும் சுத்தம் செய்து தன் வேலையை தொடங்கிவிட்டாள். காலையில் தம்பிகள் தொழிலுக்கு கிளம்பி விட்டார்கள். முகிலனும் சென்றான். பத்து மணிக்கு இரண்டு காரில் பத்மாவதியும் அஞ்சனாவும் குடும்பத்துடன் வந்துவிட்டார்கள். கோமளவல்லி பரபரப்பாக அவர்களை வரவேற்க மருமகள்களும் வந்து வரவேற்றனர். மலரவனின் மனைவி, வாங்க தாத்தா, வாங்க பெரியப்பா என்று அனைவரையும் வரவேற்றாள். வந்தவர்களுக்கு குடிக்க எதுவும் கொடுக்கலையா என்று சமையலறை நோக்கி கோமளவல்லி கத்த, அடுத்த அரை மணி நேரத்தில் ஜூஸ் கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தாள் யாத்விகா. யாரையும் நிமிர்ந்து கூட அவள் பார்க்கலை. ஆனால் யாரோ வேலைக்காரன் வேலைக்கார பெண் என்று இருந்த பத்மாவதி பிறகுதான் அவளை பார்த்துவிட்டு கலா கலா என்று பதறியபடி அவள் அருகே வந்தவள் அவளை இழுத்து அணைத்து கொண்டு விம்மி விம்மி அழுதார். யாத்விகா புரியாமல் விழித்தாள். அவளை பிரித்த அஞ்சனா, அண்ணி இவங்க தான் உங்க பெரியம்மா, உங்க அம்மாவோட அக்கா பத்மாவதி என்றாள். அப்போதுதான் அவரை ஆவலாக பார்த்தாள் யாத்விகா.
போதும், என்னடி இது ஓவராத்தான் போற என்று கோமளம் அதட்ட வேறு வழியின்றி பத்மாவதி கண்ணை துடைத்து கொண்டார். முதலில் அஞ்சனாவும் யாரோ வேலைக்காரி என்றுதான் நினைத்தாள். அத்தை கட்டி அழுததற்கு பிறகுதான் அதுதான் யாத்விகா என்று புரிந்து கொண்டாள். பெரியவர்கள் அமைதியாக இருக்க நந்தன் சும்மா இருப்பானா? என்ன அத்தை, உங்க மூத்த மருமகள் இப்படி மூலியா நிற்கிறா என்று நக்கலாக கேட்க, அவ எப்படி அவ அப்பன் வீட்டில் இருந்து வந்தாலோ அப்படித்தானே இருப்பா என்றார் கோமளவல்லி நக்கலாக. இதை காதில் வாங்காத மாதிரி யாத்விகா சமையலறைக்கு போய்விட, நான் கூட உங்க வீட்டு வேலைக்காரின்னு தான் நினைச்சேன் என்றான் நக்கலாக நந்தன். நீ சொன்னதுதான் சரி, இவ இந்த வீட்டு வேலைக்காரி தான். அண்ணி, ஏன் இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு பிடிக்கலை என்றாலும் இவள்தான் உங்க மூத்த மருமகள், இந்த வீட்டு பெண் என்றாள் பத்மாவதி. என்ன அண்ணே, உன் பொண்டாட்டிக்கு தங்கச்சி மகளை பார்க்கவும் பாசம் அப்படியே பொங்கி வழியுது. இதில் நான் யாருன்னு உன் பொண்டாட்டிக்கு மறந்து போச்சு போல, கொஞ்சம் சொல்லி புரிய வை, இல்லை நான் என் குணத்தை காட்ட வேண்டி வரும் என்று அழுத்தமாக சொல்லவும், அண்ணே உங்கள் காலில் விழுந்து வேணாலும் கேட்குறேன், கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க. அவள் என் தங்கச்சி மக, ஏன் ரத்தம், அவளை ஏன் இப்படி வச்சு சிறு இப்படி வச்சிருக்கீங்க? இவ இந்த வீட்டு பெண், காது கழுத்தில் ஒன்றுமில்லாமல் நிற்கிறா, பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? நம்ம வீட்டு கௌரவம் என்ன ஆகும்? உங்கள் உன் தங்கச்சி ஓடி போன போதே உங்கள் குடும்பம் காற்றுல பற உங்கள் குடும்ப மானம் காற்றுல பறந்துருச்சு. இப்போ என்ன அதை பற்றி என்று நந்தன் நக்கலாக தாயை பார்த்து கேட்க, டே நந்தா, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். இது என் பிறந்த வீடு, இவ என் தங்கச்சி மகள், நான் பேசுகிறேன், நீ உன் வாயை மூடிக்கிட்டு இரு என்று மகனை அவர் அதட்டினார். என்ன பத்மாவதி, தங்கச்சி மகளை பார்த்ததும் நான் யாரு, நீ யாரு, உன் நிலைமை என்ன எல்லாம் மறந்து போயிருச்சு போல, நான் உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டுமோ என்று இடக்காக கேட்க, பத்மா, இப்போ நாம் எதுக்காக இங்கே வந்தோம்? உன் அம்மாவை பார்க்கத்தானே, வா அதை செய்யலாம் என்று அவர் கணவர் பத்மாவதியை கண்டிக்கும் தொனியில் அழைத்தார். தங்கையின் முன் கணவன் பெட்டி பாம்பு என்று தெரிந்ததால் பத்மாவதி தன் கண்களை துடைத்து கொண்டு சமையலறை வாசலில் நின்றபடி இவர்களை பார்த்திருந்த யாத்விகாவை பார்த்தவர் எதுவும் பேச முடியாமல் தலையை குனிந்து கொண்டு தாயின் அறைக்குள் சென்றார். என்னடி இங்கே நின்று வேடிக்கை பார்த்தா சாப்பாடு தானா வந்துருமா? ஏற்கனவே கறி மீன் முட்டை கோழி எல்லாம் வாங்கி வர சொன்னேன், வந்ததா என்று கேட்க, ஆமாம் என்று அவள் தலையாட்ட, போ போய் சமைக்கிற வேலையை பாரு என்றார் கோமளவல்லி. உள்ளே சென்ற யாத்விகா, இவர் தான் என் பெரியம்மாவா? இவங்க ரொம்ப அழகாக இருந்திருப்பாங்க சின்ன வயசுல, இப்பவே சூப்பராக இருக்காங்க. அம்மா இவங்கள மாதிரி இல்லை, இவங்க சந்தன நிறத்தில் இருக்காங்க, அம்மா மாநிறம். பாவம், இந்த வயதிலும் இவங்க அத்தை கிட்ட இப்படி பயப்படுறாங்க. இந்த அத்தை எல்லாருக்குமே கெட்டவங்க தான் போல, யாருக்குமே நல்லவங்க இல்லை போல என்று நினைத்தாள். அத்தையும் மாமாவும் உள்ளே போகவும் தாயை முறைத்து பார்த்த அஞ்சனா, அம்மா நீ அவளை உன் நாத்தனார் கலாவின் மகளா பார்க்காதே. அப்படி பார்த்தால் அது அவளுக்கும் நல்லதில்லை, நம்ம குடும்பத்துக்கும் நல்லதில்லை. இப்போ இவ தான் உங்க மூத்த மருமகள், அதை மறந்துடாதீங்க என்றாள்.